வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். மாவோயிஸ்டுகள் ஆயுதங்களை கைவிட்டு தேசிய நீரோட்டத்தில் இணைய முன்வருமாறு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் தமிழகத்தின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நதிநீர் இணைப்பு திட்டங்களை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. அரசியல் சாசன சிற்பி அம்பேத்கருக்கு பிஜேபி ஆட்சியில்தான் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு இருப்பதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது. இனி விரிவான செய்திகள். மாவோயிஸ்டுகள் ஆயுதங்களை கைவிட்டு தேசிய நீரோட்டத்தில் இணைய முன்வருமாறு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். ராய்ப்பூரில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் சத்தீஸ்கர் மாநில காவல்துறையினருக்கு குடியரசுத் தலைவரின் கொடியை வழங்கி அவர் உரையாற்றினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் சத்தீஸ்கர் மாநிலத்தை நக்சலைட் தீவிரவாதிகள் இல்லாத மாநிலமாக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக அவர் கூறினார். நக்சலைட்டுகள் சரணடைவதற்கு உகந்த கொள்கைகளை மாநில அரசு வகுத்திருப்பதுடன் அவர்களுக்கான மறுவாழ்வு தொகுப்பு திட்டமும் தயாரிக்கப்பட்டுள்ளதாக திரு அமித் ஷா தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின்போது ஆயுதங்களை கைவிட்டு சரணடைந்த நக்சலைட்டுகள் காவல்துறை பணியில் சேர்த்துக் கொள்ளப்பட்டனர். முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் தமிழகத்தின் உரிமைகளை மாநில அரசு ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது என்று ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கூறியுள்ளார். வடகிழக்கு பருவமழை தொடர்பாக தேனி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், ஃபெஞ்சல் புயல் பாதிப்பின் போது தமிழக அரசு மேற்கொண்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால்தான் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டதாக தெரிவித்தார்.
தேனி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு எட்டு குடும்பங்களுக்கு அவர்களுக்கு எல்லா நிவாரணமும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர்கள் ஏற்பாடு செய்து வழங்கியிருக்கிறார். ஒருவேளை வெள்ளம் வந்துவிட்டால் மக்களை பாதுகாப்பதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையிலே இருக்கிறது. எவ்வளவு மழை பெய்தாலும் வெள்ளம் வந்தாலும் அவர்களை தங்க வைப்பதற்கும் உணவு வழங்குவதற்கும் எல்லா ஏற்பாடுகளும் முழுவீச்சிலே தயார் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுத்ததுனால தான் இறப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் நிலவும் தண்ணீர் பற்றாக்குறையை சரி செய்யவும் விவசாயம் மற்றும் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யவும் நதிநீர் இணைப்பு திட்டங்களை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. சென்னையில் இன்று நடைபெற்ற அக்கட்சியின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோதாவரி காவிரி இணைப்பு, பரம்பிக்குளம் ஆழியாறு, பாண்டியாறு புன்னம்புழா திட்டங்களை செயல்படுத்த தவறிய திமுக அரசுக்கு அக்கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும், தமிழகத்திற்கான நிதி பகிர்வினை மத்திய அரசு பாரபட்சமின்றி வழங்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசே மேற்கொள்ள வேண்டும் எனவும் பொதுக்குழு தீர்மானங்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
எதிர்கால உலகை இந்தியாவின் அறிவுத்திறன் வழிநடத்தும் என அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக்குழுவின் தலைவர் பேராசிரியர் திரு டி ஜி சீதாராம் கூறியுள்ளார். சென்னையில் உள்ள தேசிய தொழில்நுட்ப ஆசிரியர்கள் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகத்தின் வைர விழாவில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்தியாவின் பண்டைய ஞானத்திற்கும் நவீன தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கும் இடையே ஆழமான தொடர்பு இருப்பதாக அவர் கூறினார். செயற்கை தொழில்நுட்பம் உள்ளிட்ட வளர்ந்து வரும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களை அதிக அளவில் பயன்படுத்துமாறு அவர் கேட்டுக் கொண்டார். விழாவில் வைர விழா சிறப்பு மலரையும் திரு சீதாராம் வெளியிட்டார். என் ஐ டி டி ஆர் அமைப்பின் இயக்குநர் திருமதி உஷா நடேசன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
அரசியல் சாசன சிற்பி அம்பேத்கருக்கு பிஜேபி ஆட்சியில்தான் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஆட்சியில் அம்பேத்கருக்கு அலிப்பூர் சாலையில் நினைவிடம் அமைக்க முடிவு செய்யப்பட்டதாக கூறியுள்ளார். அதன் பின்னர் வந்த காங்கிரஸ் ஆட்சி இதை செயல்படுத்தாத நிலையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசுதான் அம்பேத்கர் மீது கொண்டுள்ள மரியாதையால் அவருக்கு நினைவிடம் அமைத்ததாக மக்களவையில் பிரதமர் திரு மோடி பேசியிருப்பதை திரு அண்ணாமலை சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னையில் நேற்று காலமான முன்னாள் மத்திய அமைச்சரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவருமான இ வி கே எஸ் இளங்கோவனின் உடல் இன்று அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. முகலிவாக்கம் மின் மயானத்தில் காவல்துறையினரின் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக அரசின் சார்பில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு இளங்கோவன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தேசிய கால்நடை நோய் கட்டுப்படுத்துதல் திட்டத்தின் கீழ் இரண்டு லட்சம் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளது. இதற்கான முகாம் நாளை தொடங்குவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தேசிய கால்நடை நோய் கட்டுப்படுத்துதல் திட்டத்தின் கீழ் ஆறாவது கோமாரி நோய் தடுப்பூசி போடும் பணி அனைத்து கிராம ஊராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் நகராட்சி பகுதிகளிலும் நாளை திங்கட்கிழமை முதல் அடுத்த மாதம் ஜனவரி ஐந்தாம் தேதி வரை இருபத்தோரு நாட்கள் நடைபெற உள்ளது. கால்நடைகளுக்கு ஏற்படும் தொற்று நோயான கோமாரி நோயால் கால்நடைகள் உயிரிழப்பு, பால் உற்பத்தி கடுமையாக குறைதல், மலட்டுத்தன்மை, கருச்சிதைவு, கால்நடைகளின் எடை குறைதல் போன்ற விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்பை தடுக்கவே தடுப்பூசி போடுதல் அவசியமாகிறது. எனவே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தகுதி வாய்ந்த இரண்டு லட்சத்து மூவாயிரம் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போட இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே கால்நடை உரிமையாளர்கள் தங்கள் கிராமத்தில் முகாம் நடைபெறும் நாளன்று கோமாரி நோய் தடுப்பூசியை தவறாமல் போட்டுக்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையிலிருந்து மா சுமன்.
தென்மேற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோரப் பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் கடலோர தமிழகத்தின் அநேக இடங்களிலும் உள் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் மிதமான மழையும் டெல்டா மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மாவட்டச் செய்திகள். திருச்சி கருமண்டபம் பகுதியில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு நேரில் பார்வையிட்டு தண்ணீரை அகற்றும் பணியை விரைவுபடுத்துமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தொகுதிக்கு உட்பட்ட சென்னம்பட்டி அணைக்கட்டில் சமீபத்திய மழை காரணமாக ஏற்பட்ட சேதத்தை சீரமைக்கும் பணிகளை மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு இன்று ஆய்வு செய்தார். கொடைக்கானல் மன்னவனூர் அருகே உள்ள புலிப்பிடித்தான் கானல் நீர்த்தேக்கத்தின் கரை உடைந்ததால் கீழான வயல் கிராமத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் அமைப்பதற்கான இடத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டபாணி இன்று ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் கார்த்திகை தீப திருவிழாவின் ஒரு பகுதியாக தெப்ப உற்சவம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வேளாண் பொறியியல் துறை மூலம் பவர் டில்லர் மற்றும் களையெடுக்கும் சாதனங்கள் மானிய விலையில் வழங்கப்பட உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காவிரிக்கரையில் கார்த்திகை கடைஞாயிறு தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தியது. மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு அறுபத்தி ஏழு ரன் மட்டுமே எடுத்தது. பின்னர் களமிறங்கிய இந்திய அணி ஏழு புள்ளி ஐந்து ஓவரிலேயே ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து அறுபத்தி எட்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. பிரிஸ்பேனில் நடைபெற்று வரும் இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்ட நேர இறுதியில் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நானூற்று ஐந்து ரன் எடுத்துள்ளது. காசநோய் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் புதுதில்லியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டியில் திரு அனுராக் தாக்கூர் தலைமையிலான மக்களவைத் தலைவர் லெவன் அணி வெற்றி பெற்றது. இதற்கான பரிசளிப்பு விழாவில் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாவோயிஸ்டுகள் ஆயுதங்களை கைவிட்டு தேசிய நீரோட்டத்தில் இணைய முன்வருமாறு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் தமிழகத்தின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நதிநீர் இணைப்பு திட்டங்களை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. அரசியல் சாசன சிற்பி அம்பேத்கருக்கு பிஜேபி ஆட்சியில்தான் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு இருப்பதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் நேயர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.